சத்தியமா இப்ப இருக்கிற உலகம், அதாவது இந்த ஜென்ரேஷன், ஸோ அதை நினைக்கக்குள்ள சந்தோஷமா தான் இருக்கு. ஏன் அப்படின்னா கம்பெனி கம்பெனியா வந்து போய் திரிஞ்சு நம்மளுடைய திறமையை காமிக்க தேவையில்லை, இல்லை வாய்ப்பு கொடுங்க வேலை தாங்க அப்படின்ற ரீதியில கேட்க தேவையில்லை. நம்ம கிட்ட ஒரு ஃபோன், அது நல்ல ஃபோன் கூட தேவையில்லை. இப்போ சோஷியல் மீடியா பாவிக்கக்கூடிய மாதிரி ஒரு ஃபோன் ஒன்று இருந்தா அதுல நம்மளுடைய திறமைகள், அது பேச்சு திறமையா இருக்கட்டும், பாடல் திறமையா இருக்கட்டும், நடிப்பு திறமையா இருக்கட்டும், இல்ல கலைகள் சம்பந்தமான ஆக்கப்பொருட்கள் சம்பந்தமா எதா இருந்தா கூட, இல்ல எதா இருந்தா கூட வந்து நம்ம அதை இந்த உலகத்துக்கு காமிச்சு ஸோ வாய்ப்புகளை நம்மளை தேடி வர வைக்கலாம். ஸோ அப்படி பண்ணி இப்ப பல பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கிற ஒரு இளைஞர் தான் Vaaheesan Rasaiya அவர்கள். ஸோ Vaaheesan Rasaiya அவர்கள் பண்ற சம்பவங்களை பார்க்கக்குள்ள படங்கள்ல கதாநாயகர்களுக்கு டைரக்டர்ஸ் வந்து கதாநாயகர்களை வந்து மாசா காமிப்பதற்கு பண்ற விடயங்களை நிஜ வாழ்க்கையில Vaaheesan Rasaiya அவர்கள் வந்து பண்றதை பார்க்கக்குள்ள சிறப்பா இருக்கு. கனடால வந்து பாத்தீங்கன்னா ஒரு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னா அந்த ஹால் எடுக்கணும்னா இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வைக்கணும் அப்படின்னா இப்ப 2027 நவம்பர்ல ஒரு ஃபங்க்ஷன் நம்ம வந்து பண்ண போறோம் அப்படின்னா அதை 2026 ஜனவரி, ஏன் 2025 டிசம்பர் எண்ட்லேயே வந்து புக் பண்ணிடணும். அப்பதான் அதாவது ஹால் வந்து கிடைக்கும் அப்படின்றது கனடால இருப்பவர்களுக்கு தெரியும், வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு தெரியும், சரியா? ஸோ அப்ப அப்படி Vaaheesan அவர்களுடைய வருகைக்காக புக்கான ஹால்ஸ் வந்து, அதுவும் 2027 2028க்கே சில ஃபங்க்ஷனுக்கு புக்கான ஹால்கள் அப்படின்னு அங்கேயும் Vaaheesan அவர்கள் தான் சம்பவம். அந்த அளவுக்கு இவருக்கான மாசு. ஸோ ஓகே, Vaaheesan அவர்கள் ஜெர்மனியில பண்ண சம்பவம் ஒன்று, ஒரு அப்டேட். அடுத்தது வந்து நம்மளுடைய உலக நாயகன் கமல்ஹாசன் சார் அவர்கள், SK Sivakarthikeyan அண்ணா அவர்கள், அவங்களுடைய படம் அங்க Vaaheesan அவர்களுடைய பெயர். சமீபத்தில் கூட கமல்ஹாசன் சார் அவர்களை Vaaheesan அவர்கள் வந்து மீட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்ப சில கேள்விகள் வருது, அதை பற்றி பார்வை, சரியா? இந்த ரெண்டு விடயங்கள். மூணாவது விடயம், இலங்கை யாழ்ப்பாண உறவுகள் வந்து இப்போ Sandra Prajin அவங்கள சுத்தி நடக்கிற விடயங்களுக்கு ஸ்ட்ராங்கா வந்து ஒரு பதில் ஒன்று கொடுத்திருக்காங்க. அதை பற்றியும் இந்த வீடியோல பார்த்துடலாம். ஸோ நீங்க போடுற லைக்கு இந்த வீடியோ பல பேருக்கு கொண்டு போய் சேர்க்கும். முடிஞ்சா லைக் பண்ணுங்க, கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. லைக்கு கமெண்ட் பல பேரை பார்க்க உதவும். முடிஞ்சா அதை பண்ணுங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. ஓகே, முதலாவது விடயம் வந்து நம்மளுடைய Vaaheesan Rasaiya அவர்கள் சம்பவம் என்ன அப்படின்னா, ஏப்ரல் மாதம், இந்த ஏப்ரல் 2026 ஏப்ரல் 5ஆம் தேதி ஜெர்மனில அவருடைய இசை நிகழ்ச்சி, அவருடைய நிகழ்ச்சி வந்து நடக்க இருக்கு. அவரும் அவருடைய நண்பர்கள், அவருடைய டீமோட நிகழ்ச்சி வந்து நடக்க இருக்கு. Europe ஃபுல்லாவே அவங்க வந்து பண்றாங்க. அது அந்த ஏப்ரல் 5 அப்படின்றது அங்க ஜெர்மனில. அந்த டிக்கெட் எல்லாமே வந்து இப்படின்றதுக்குள்ள சோல்ட் அவுட் ஆயிருக்கு, விற்று முடிஞ்சிருக்கு. இது வந்து இதெல்லாம் வந்து பார்க்கக்குள்ள பெரிய பெரிய நடிகர்களை தேய்ச்சி போறாங்க. ஸோ ஒரு இளைஞர், அதுவும் யாழ்ப்பாணத்து இளைஞர் இப்படி சாதிப்பதை பார்க்கக்குள்ள வேற லெவல் மாஸ், அந்த ஹீரோசம் அப்படின்னுவாங்கல்ல, வேற லெவல். ஸோ அதுலேயும் ஒரு நம்ம பொடியன், நம்ம தமிழர், யாழ்ப்பாண தமிழர் இப்படி வந்து கலக்குவதை பார்க்கக்குள்ள அது இன்னும் தனி அழகா இருக்கு. சரியா? நான் வந்து இது வந்து இதை எப்படி சொல்றேன் அப்படின்னா, பொதுவா இப்ப நம்ம பெரிய மூத்தவர்கள் எந்த நாள்ல இருந்தா மூத்தவர்களா இருந்தாலும், தமிழர்களா இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்ல மலேசியால இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, யாழ்ப்பாண தமிழ் அப்படின்னைக்குள்ள அதுக்கு ஒரு தனி ஒரு மரியாதை இருக்கு, தனி ஒரு அழகு ஒன்று இருக்கு. ஸோ அதை வைத்து நான் சொன்னேன். சரிங்களா? ஸோ அப்போ அப்படி யாழ்ப்பாண இளைஞர் வந்து இப்படி கலக்கிறத பார்க்கக்குள்ள அது சிறப்பா இருக்கு. அதே நேரத்துல பல பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கு, மோட்டிவேஷனா இருக்கு, சிறப்பு. சரியா? ஸோ இது அது மட்டும் இல்லாம கூடிய சீக்கிரம் அடுத்த டிக்கெட்டுக்கான அறிவிப்பை அவங்க அறிவிப்பாங்க அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. இதை வந்து Vaaheesan அவர்களே அவருடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில ஷேர் பண்ணியிருக்காங்க, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஓகே, இது ஒரு வீடியோ. ஸோ அடுத்தது வந்து கனடால ரீசெண்டாக அவங்க சம்பவம் பண்ணியிருந்தாங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு கூட்டம் குவிகின்றது. ஒவ்வொரு வருடமும் அவர் போக போக அவருக்கான அந்த கிராப் இருக்குல்ல, க்ரோத் அப்படின்னுவாங்க, அது வந்து அவருக்காக வர்ற கூட்டத்தோட எண்ணிக்கை அதிகமா இருக்குது. ஸோ இவ்வளவுதான் ஷோ அப்படின்னு இருந்தவர்கள் வந்து அவருடைய நிகழ்ச்சி நடந்ததுக்கு அப்புறம் பல இதுகளை வந்து ஆரம்பிச்சு கொண்டிருக்காங்க. நிகழ்ச்சியில பேக் டு பேக் போடுறாங்க. அப்ப நிகழ்ச்சி நடக்கணும் அப்படின்னா ஹால் புக் பண்றது கனடாவை பொறுத்த வரைக்கும் சரி, வெளிநாடுகளை பொறுத்த வரைக்கும் அவ்வளவு ஈஸி இல்லை. ஸோ இவருக்காகவே வந்து இனிமேல் வந்து ஹாலை வந்து வைக்கணும், ரெடியா வைக்கணும், அப்ப நம்ம உருவாக்கணும் அப்படின்னு. ஸோ வாய்சனுக்காக, வாய்சனோட நிகழ்ச்சிக்காக, வாய்சனோட டீமோட நிகழ்ச்சிக்காகவே ஹால்கள் வந்து ஃபியூச்சர்ல உருவாக்கப்படும் நிலை. சரிங்களா? அந்த அளவுக்கு Vaaheesan அவர்கள் சிறப்பான சம்பவங்கள் பண்ணியிருக்காங்க. இதையும் பார்க்கக்குள்ள சந்தோஷமா இருக்கு. சரிங்களா? ஓகே, இது வந்து Vaaheesan Rasaiya அவர்களுடைய கனடா பயணம், அப்புறம் இனி வரப்போகின்ற ஜெர்மன் பயணம், யூகே Europe பயணம் பற்றிய அப்டேட். ஓகே, அடுத்தது வந்து நம்மளுடைய எஸ்கே சிவகார்த்திகேயன் அண்ணா அவர்களுடைய படம், அதோட அறிவிப்பு இன்று வந்தது. நாளைக்கு படத்தோட டைட்டில் ஃபர்ஸ்ட் லுக் வந்து வரும் அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட்டு. ஸோ அது வந்து வேலன் முருகன் சம்பந்தமான ஒரு டைட்டிலா இருக்கும். ஏன்னா போஸ்டர்ல அப்படிதான் இருக்கு, வேலோட சிவகார்த்திகேயன் அண்ணா அவர்களுடைய ஒரு கண் தெரியுற மாதிரி இருக்கு. ஸோ அப்போ இப்போ இருக்கிற ட்ரெண்டில் வேலன் அப்படின்னு வரைக்குள்ளேயே நம்ம Vaaheesan அவர்கள் பாடின பாடல்கள் தான் முருகா. அந்த பாடலெல்லாம் வேற லெவல் மக்களே, வேற லெவல். சத்தியமா இப்ப பேசக்குள்ள கூட புல்ல இருக்குது. ஏன்னா ஒரு நாளைக்கு 4-5 தடவை நம்ம ரிப்பீட் மூட்ல கேட்டுக்கொண்டிருக்கோம், அவ்வளோ பூஸ்டா இருக்குது. ஸோ அவ்வளோ பவர்ஃபுல். இப்போ கரண்ட் ட்ரெண்டிங்ல Vaaheesan அவருடைய குரல், அவருடைய அந்த பாடல், அந்த இசை சம்பவம், அந்த டீமுக்கு வந்து அவ்வளவு வைப்ஸ், சரிங்களா, அவ்வளவு மார்க்கெட். ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள இவர் ரீசெண்டாக கமல்ஹாசன் சார் அவர்களை கூட இவங்க மீட் பண்ணியிருந்தாங்க. ரீசெண்ட் அப்படின்னு நான் ஒரு 1 இயர் அப்படின்னு தான் வச்சுக்கிறேன். ஸோ Vaaheesan அவர்களுடைய படம் மைனர் அப்படின்ற படம் ஜெரணி குணசீலன் மேம் அவர்களோட அவங்க நடித்து கொண்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு 25% 30% தான் இன்றைக்கு முடிகிறதுக்கு ஓர் முடிஞ்சுதான் தெரியல, ஷுவரா அந்த அப்டேட் எனக்கு கிடைக்கல. பட் அவங்க நடிச்சிருக்காங்க, சரிங்களா. ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள Vaaheesan அவர்கள் சினிமாக்குள்ள போயிட்டாங்க. ஸோ இங்க கமல்ஹாசன் சார் அவர்கள், சிவகார்த்திகேயன் அண்ணா அவர்கள், படத்தோட பேர் கூட அந்த வேலன் முருகன் அப்படின்னு வரைக்குள்ள சில பேர் கேட்டாங்க, சில தகவல்கள் வருது. Vaaheesan அவர்களுடைய இசையோ பாடலோ இதுல இருக்குமா அப்படின்னு இப்போ வரைக்கும் எனக்கு தெரியல, எந்த தகவலும் லீக் ஆகல. அப்படி நடந்துச்சுன்னா அது இன்னும் சிறப்பா இருக்கும், சரியா. ஸோ காத்திருப்போம், சரிங்களா. இது ஒரு விடயம். ஓகே, அடுத்தது வந்து நம்மளுடைய சாண்ட்ரா மேம் அவர்கள், பிரஜின் சார் அவர்கள், சாண்ட்ரா அமி அவர்கள் பொதுவா அவங்கள எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஒரு 21-22 இயர்ஸா வந்து இண்டஸ்ட்ரியில இருக்காங்க, சின்ன திரை பெரிய திரை அப்படின்னு. ஜோதிகா மேம், சூர்யா அண்ணா அவர்களுக்கு அப்புறம் ஒரு ரியல் கபிள்ஸ், அதாவது நிறைய ரியல் கபிள்ஸ் இருந்தாலும் மக்களால் நேசிச்சு கொண்டாடப்பட்ட நம்மள ஒருத்தங்க அப்படின்னு பார்க்கப்பட்ட கபிள்ஸ் அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும். அதுலயும் சாண்ட்ரா மேம் அவர்களுடைய வாழ்க்கை வந்து நிறைய நிறைய பெண்கள் வந்து அவங்களோட வாழ்க்கை மாதிரி பார்க்குறாங்க. அதாவது சின்ன வயசுல இருந்தே கஷ்டப்பட்டு கொடுமைகளை அனுபவித்து அதற்கப்புறம் அந்த அந்த ஒரு வாழ்க்கை மாறாதா அப்படின்னு இருக்கக்குள்ள கடவுளா அனுப்பின ஒரு காதலர் அப்படின்றவங்க லைஃப்ல வர்றாங்க. அதுக்கப்புறம் காதல் வாழ்க்கை, அழகான தேவதைகள் மாதிரி குழந்தைகள், அப்படி இருக்கக்குள்ள இது வந்து பல பேரோட வாழ்க்கையை பிரதிபலிக்குது. ஒரு டைம் உச்சத்துல இருந்தாங்க, இப்படி வந்து உச்சத்துல இருந்தாங்க, அதுக்கப்புறம் வாழ்க்கை மாறுது, திரும்பி எழுந்திருக்கணும், காணாம போயிடுவோமா அப்படின்னு இருக்கக்குள்ள பிக் பாஸ் என்ற ஷோக்கு ரெண்டு பேரும் ஜோடியா வந்தாங்க. அந்த ஷோல நல்லதான் பண்ணாங்க. ஆனாலும் நிறைய விடயங்கள் வெளியில வேற மாதிரி சித்தரிக்கப்பட்டு இவங்களுக்கு ஒரு எதிராக ஒரு நெகட்டிவிட்டி போய்க்குள்ள பல பேர் இவங்களுக்காக இப்ப குரலை கொடுக்குறாங்க. அதுல முக்கியமா இலங்கை யாழ்ப்பாண தமிழர்கள் உறவுகள், புலம்பெயர்ந்த உறவுகள் சில விடயத்தை வந்து கண்டிப்பா நெருப்பு கேள்வி கேட்கிறாங்க, எப்படி அவங்களுக்கு எல்லாம் மனசு வருது இந்த விடயத்துல அப்படின்னு. அதாவது ஒரு சாண்ட்ரா மேம் அவர்கள் வந்து காருக்குள்ள இருக்க ஒரு கார் டாஸ்க் ஒன்று, அதுல இந்த காமருடின் அப்புறம் பார்வதி அப்படின்ற அந்த ரெண்டு வந்து 2.5 மணி அவங்கள காம பேச்சுக்கள்ல கேவலமான அசிங்க அசிங்கமான வார்த்தைகள்ல அவங்கள திட்டி, நாங்கள் பண்றது உனக்கு பிடிக்கல அப்படின்னா நீ பாத்ரூமுக்குள்ள போய் தனியா பண்ணு அப்படின்ற ரீதியில வார்த்தையை விட்டுருக்கான் அந்த காமருடின் என்ற மிருகம், அந்த மிருகம். சோ அப்ப அதுக்கே அவனுக்கு வாழ்நாள் தடை கொடுத்துருக்கணும். அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் இந்த அம்மா, ரெண்டு பிள்ளைக்கு அம்மா, இவளத்துக்கும் சாண்ட்ரா மேம் எப்படி அவன் காமருடினுக்கு ஒரு சகோதரி இருக்காங்க, ஒரு பெண் வயிற்றுல தான் அவனும் பிறந்தான். அந்த காமருடின் என்ற மிருகம், அந்த பீடை என்றது விஜய் பார்வதி, பீடை என்றது உலக மக்கள் வைத்த பேர் அதற்கு. அந்த ரெண்டுமே அவ்வளவு தூரம் வார்த்தைகளால் அவங்கள குத்தி போட்டு காலால எட்டி உதைஞ்சாங்க. கதவு திறந்து அவங்க கீழே விழுந்து அவங்களோட தலை அடிபட்டது. ஆல்ரெடி சாண்ட்ரா மேம் அவர்களுக்கு சின்ன வயசுலயே நிறைய டிராமாக்கள் இருக்கு, நிறைய இன்ன இதுகளை பார்த்து வந்தபடியா அவங்களுக்கான அந்த சில விடயங்கள், அந்த மறக்க முடியாத சில விடயங்கள் வழிகளாக இப்ப வரைக்கும் இருக்கு. அப்ப இப்படி ஒரு விடயம் நடக்கக்குள்ள அவங்களுக்கு அந்த ஒரு பேனிக் அட்டாக் மாதிரி ஒன்று வருது. ஸோ அப்ப அங்க இருந்தவர்கள் உடனே வந்து தூக்கி கொண்டு போய் டாக்டர் டீம் கிட்ட கொண்டே வர்றாங்க. அதுக்கப்புறம் வர்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் எப்ப இந்த காமருடின் என்றவனையும் பீடை விஜய் பார்வதியும் அவங்க பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த மொமெண்ட் திரும்ப திரும்ப வருது. அதனால அவங்க கத்துறாங்க, பயந்து போறாங்க. ஸோ அப்ப இந்த விடயத்தை இந்த பீடை விஜய் பார்வதியோட, அது பெரிய பயங்கரமான ஒரு காசுக்காரி, அப்பன் சொத்துல வந்தாலே உழைப்பை பற்றி தெரியாது போல இருக்கு பலருக்கு. அப்படித்தான் இது. அது எப்படி ஃபேமஸ் ஆச்சுன்னா வெளியில மைக் எடுத்துட்டு போய் இரட்டத்த வார்த்தைகள் பேசி கேவலமான முறையில தான் பிரபலமானது அந்த பார்வதி என்றது. அப்ப அது வந்து சேதுபதி அண்ணா அவர்கள் அந்த ரெண்டுக்கும் அந்த ரெண்டு பண்ண கொடூரத்துக்கும் ரெட் கார்டை கொடுத்து வெளியில அனுப்பிட்டாரு. இந்த ஷோ விட்டு வெளியில போன்னு. வெளியில வந்தது என்ன பண்ணிச்சுன்னா காசுகளை கொடுத்து பிஆர் டீமிட்ட வச்சு இவங்க நடிச்சாங்க, சாண்ட்ரா அவர்கள் நடிச்சாங்க, பொய்யா நடிச்சாங்க அப்படின்றது இவங்களை அபியூஸ் பண்றதுக்கு அந்த ஒரு பக்கம் அந்த காமருடின் அவனோட டிஜிட்டல் மாஃபியா, இன்னொரு பக்கம் இந்த பீடை விஜே பார்வதியோட பிஆர் கூட்டங்கள், அந்த அது நடந்ததுல இருந்து இவங்களை அபியூஸ் பண்றது இப்ப வரைக்கும் நடந்து கொண்டிருக்கு. இவங்க என்ன பண்ணாலும் டொரல் பண்றது, அந்த நடிப்பு வரைக்கும் அப்படின்ற ரீதியில அந்த நான் சில இந்த சேனல்ல நான் சில விடயங்கள் நான் பேசுறது இல்லை. ஏன்னா ரொம்ப அந்த அந்த சேனல்ல நான் இதுகளை வச்சு செய்யற மாதிரி இதுல நான் பேசுறது இல்லை. ஏன்னா இதுல நிறைய குடும்பங்கள் பாக்குறபடியா. பட் அந்த ஒரு காம லீலைகள் பண்ண கேடுகெட்ட ரெண்டு பீடை விஜய் பார்வதியும் அந்த காமருடின் என்றவனும் அந்த ரெண்டுமே வந்து இவங்களை இப்ப வரைக்கும் அட்டாக் பண்ணி கொண்டிருக்கு. சரியா? இதை பார்த்துட்டு சில ஏமாளி கூட்டம் மக்கள், அதாவது ஒரு 10 பேர் ஒரு விடயத்தை சொல்லி அதுக்கு ஒரு செட் பண்ணி லைக்கும் வியூவும் எடுத்தா இனி அதை பார்க்குற மக்கள் ஆமா இவங்க சொல்றாங்க உண்மையா தான் இருக்கு அப்படின்னா அந்த இன்ஃபுளுன்ஸ் ஆகிற கூட்டம் இருக்குல்ல, அதுல சிலது அதுகளும் சேர்ந்து இதுகளை பார்த்து இந்த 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 கூட்டம் பண்ண செயலை நம்பி இவங்க சாண்ட்ரா மேம் Prajin சார் அவர்களை வந்து அந்த தப்பா சோசியல் மீடியால பண்றது அப்படின்றதுல பண்ணி கொண்டிருக்காங்க. சரிங்களா? இதை பார்த்த பல உறவுகள், முக்கியமா யாழ்ப்பாண உறவுகள், இப்ப புலம்பெயர்ந்து தேசங்கள்ல இருக்கிறவர்கள், யூகேல கனடால இருக்கிறவர்கள், நம்ம இந்த சேனல்ல நிறைய உறவுகள் இருக்காங்க. நிறைய இமெயில்ஸ் கடந்த ஒரு 49 மணித்தியானம் 50 மணித்தியானங்களா 13 14 இமெயில் கிட்ட வந்தது. நிறைய பேர் நிறைய விடயங்கள் அவங்களோட வாழ்க்கையில நடந்தது சொன்னார்கள். அதாவது ஒரு 30 வருடங்களுக்கு முதல், 35 வருடங்களுக்கு முதல், 40 வருடங்களுக்கு முதல் எங்கட வாழ்க்கையில நடந்த விடயங்கள் நாங்கள் கண்ணால் பார்த்தோம். அதை இப்ப கூட நாங்க கேட்டாலோ அதை நினைச்சாலோ எங்களுக்கு அந்த ஒரு எங்களை அறியாம அந்த இது மாதிரி எங்களோட உடம்புல வருது. எங்களோட இந்த சிந்தனை இல்லாம எங்கேயோ போறோம். கூட இருக்கிறவங்க யாராவது தட்டுனா தான் எங்களுக்கு அந்த சுயநிலைவுக்கு வர்றோம் அப்படின்ற ரீதியில சொல்லியிருப்பாங்க. அதாவது ஒரு 40 வருடம், 30 வருடங்களுக்கு, 25 வருடங்களுக்கு முதல் நடந்த நிகழ்வுகளை இப்ப நினைக்கக்குள்ளேயே, இல்லை யாராவது அதை பத்தி பேசக்குள்ள, இல்லை அந்த சில விடயங்களை பார்க்கக்குள்ள, இன்னொருத்தங்க வந்து அதை சொல்லக்குள்ள, அதை இவங்க பார்க்கக்குள்ள கேட்கக்குள்ளேயே இவங்களுக்கு இப்படி ஒன்று வருதுன்னா, சாண்ட்ரா மேம் அவர்கள் சின்ன வயசுல இருந்தே அப்படியான நிறைய கொடுமைகள், நிறைய வேதனைகள், நிறைய துரோகங்களை பார்த்து வந்தவங்க. குடும்ப வாழ்க்கைக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களோட வாழ்க்கை மாறிச்சு. பிக் பாஸ்ன்றது இப்படியான ரியாலிட்டி ஷோக்கு அவங்க வந்ததில்லை. அவங்களோட கணவரும் எவிக்ட் ஆயிட்டாரு. அப்ப அந்த ஒரு மைண்டில் இருக்காங்க. நினைச்சு பாருங்க, ஒரு மைண்ட் ஒரு குழப்பத்தில் இருக்கக்குள்ள, ரெண்டு பிள்ளைக்கு அம்மா வேற, ஒரு பிக் பாஸ் என்ற ஷோல இருக்கக்குள்ள இந்த அசிங்கம் பிடிச்சதுகள் அவ்வளவு வார்த்தைகளை பிடிச்சு அது இப்ப நடந்தது. இன்னும் ஒரு மாசம் கூட முடியல ஷோ முடிஞ்சு. அப்ப அந்த பாதிப்பு அவங்க இப்ப இன்டர்வியூக்கள் சொல்லிக்குள்ள ஷோ அக்ரிமெண்ட் படி இவங்க இன்டர்வியூ கொடுத்து தான் ஆகணும். அவங்க இன்டர்வியூ ஒரு கேள்வி கேட்கிறாங்க, இவங்க வந்து சொல்றாங்க. அப்ப அதுக்கு இந்த சில கூட்டம், அதாவது இந்த பார்வதி ஒரு அஜெண்டா செட் பண்ணியிருக்கு, இவங்க ஒரு நடிப்பறைக்கு இவங்க நடிச்சாங்கன்னு தன் மீது இருக்கிற கரையை போக்குவதற்காக அந்த கேடுகட்ட பார்வதி என்றதும் காமருடின் என்றவனும் இப்படியான அசிங்க வேலைகளை காசை கொடுத்து பண்ணி கொண்டிருக்காங்க, இவங்களை தப்பா காமிக்க சொல்லி. அப்ப அதை நம்பி சில கூட்டம் இவங்களை நடிப்பு அரங்கி என்று சொல்லுது அப்படின்னா பல பேருக்கு கோபம், பல மக்களுக்கு கோபம். நீங்களாம் மனுஷங்களாடா? அப்படி ஒரு 2.5 மணித்தாலும் அவ்வளோ அபியூஸ். அந்த அம்மா, அவங்க ஒரு அம்மா, ஒரு பெண், இவ்வளத்துக்கும் அவனுக்கு காமருடினுக்கு இவங்க ஒரு அக்கா வயசுல இருக்கவங்க, அப்படி கேவலமா பேசுறான். காலால எட்டி உதைறான். ஆம்பளைன்ற பேர்ல இருக்கிறவன் பொண்ணு மேல கைய வச்சாலே ஆம்பளை இல்லடா, அப்படி காலால எட்டி உதைறான். அப்ப அந்த ரெண்டுக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்களே, நீங்க எல்லாம் உண்மையிலேயே ஒரு தாயின் வயிற்றில் தான் பிறந்தீங்களான்னு நிறைய புலம்பெயர்ந்த யாழ்ப்பாண உறவுகள் கேள்வி கேட்கிறாங்க. சாண்ட்ரா மேமுக்கு நாங்கள் இருக்கின்றோம். நீங்கள் உங்களோட வாழ்க்கையில முன்னுக்கு வாங்க, நல்லா இருங்க. இந்த கூட்டங்களுக்கெல்லாம் நீங்க கொடுக்குற பதிலடி உங்களுடைய வெற்றி, உங்களுடைய அடுத்தடுத்த ப்ராஜெக்டோட அப்டேட், அதோட வெற்றிகள் தான் இந்த கூட்டத்துக்கு செருப்படியாக அமையும். ஒரு டைம்ல உங்களை தூற்றிட வாய்கள் நீங்க திரும்பி பார்க்கக்குள்ள புழுதியாய் போயிருக்கும், காணாமல் போயிருக்கும். நீங்கள் உங்கள் வெற்றியை நோக்கி போங்கள் அப்படின்னு தான் பல மக்கள் வந்து இவங்களை ஆசீர்வதிக்கிறாங்க, வாழ்த்துறாங்க. ஸோ இதை வரையும் வந்து நான் இந்த வீடியோல நான் சொல்லிக்கிறேன், சரிங்களா? இது வந்து புலம்பெயர்ந்த உறவுகள், யாழ்ப்பாணத்துல பிறந்து புலம்பெயர்ந்த உறவுகள் சாண்ட்ரா மேம் பக்கம் நிற்கிறாங்க, அவங்களுக்கான குரலை வந்து கொடுக்குறாங்க. அதை நான் இந்த காணொலியில் சொல்லியிருக்கிறேன், சரிங்களா? ஓகே மக்களே, நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி. அதில் முக்கியமா கனடால என்னோட ப்ரோ ஒருத்தங்க, என் ப்ரோன்னா ஒன்றும் அப்புறம் பார்த்ததில்லை, கேஎஸ் கிரியேட்டிவ் அப்படின்றவங்க எப்பயுமே அவங்களோட கமெண்ட்டை பார்த்தா நமக்கு ஒரு பூஸ்டாக இருக்கும், பாசிட்டிவிட்டியாக இருக்கும். ஸோ அவங்க நிறைய விடயங்கள் சொல்லியிருந்தாங்க. அவரை ஒரு ஆளுக்கு சப்போர்ட் பண்ணுறாருன்னா நம்ம கண்ணை மூடிட்டு அந்த நபருக்கு சப்போர்ட் பண்ணலாம். ஸோ அவர் வந்து சாண்ட்ரா மேம் பக்கம் நிற்பது எனக்கு இன்னொரு பூஸ்டாக இருக்குது, சரிங்களா? ஏன்னா இப்பெல்லாம் மக்கள் வந்து ஒரு 20 பேர் ஒரு 30 பேர் விஷத்தை குடித்தா நீண்ட நாள் உயிர் வாழலாம்னு ஒரு 20 பேர் சொல்றாங்க. அதுக்கு பெய்ட் போட்ஸ் மூலம் ஒரு 1 லட்சம் வியூ, 2 லட்சம் வியூ, 50,000 வியூ, 30,000 வியூ, 4000 லைக்கு, 5000 லைக்கு, ஒரு 1000 கமெண்ட் வந்திருக்கு அப்படின்னா, ஆமா கரெக்டு, நான் விஷத்தை குடிச்சதுக்கு அப்புறம் பாரேன் நான் ஸ்ட்ராங்கா இருக்கேன், நல்லா இருக்கேன் அப்படின்னு அந்த கமெண்ட் எல்லாம் இருந்ததுன்னா, இந்த மக்கள் இருக்காங்கல்ல, சில முட்டாள் மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா போய் உடனே விஷத்தை வாங்குவாங்க, வாங்கி போட்டு குடிப்பாங்க. இதுதான் இப்ப இருக்கிற உலகம். சில புத்தி கெட்ட கேடு கெட்ட மக்களால் தான் சில விடயங்கள் நாசமாக இருக்கு. நன்றி.